ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக நல்ல செய்தி தர நானும் முருகனும் உன் வீடு தேடி வந்துவிட்டோம். அழைப்பாயா செல்லமே, கால் ரொம்பவும் வலிக்கிறது. என் செல்லப்பிள்ளையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் எதையோ யோசித்தபடி இருக்கிறாயே, ஏன்? வாழ்க்கையில் நீ வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்து கொண்டு இருப்பதை தவிர்த்து கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை, இந்த நாளை எப்படி போராடி ஜெயிப்பது என்று முதலில் யோசனை செய்ய செல்லமே. வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை கடந்து எப்படி மீண்டு வருவது, இதை பற்றி யோசித்து வாழ்க்கையில் வரும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் எதிர்த்து வாழ வேண்டும். நான் சொல்வது அருள் வாக்கல்ல, தெய்வ வாக்கு. விதிக்கப்பட்ட விதி யாராக இருந்தாலும் அனுபவித்தே ஆக வேண்டும். ஆகவே நான் அனைத்திலிருந்தும் உன்னை பாதுகாத்து வழிநடத்தி செல்வேன். என் அற்புதங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அதை நீயும் பார்த்து கொண்டேதான் இருக்கிறாய். உன் துயரங்கள் கஷ்டங்கள் நீங்கப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மனம் தளர்ந்து விடாதே. வஞ்சகம் செய்யாதவர் யார் என ஒருவரை காமி. தவறு மற்றும் வஞ்சகம் செய்யாதவர் எவருமே இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. மனதை அலைபாய விடாமல் எதை செய்தாலும் என்னிடம் தெரிவித்து பின்னர் அதை செய்ய முயற்சி செய். அதை வழி நடத்தி நான் உனக்கு நல்வழி காட்டுவேன். அனைத்துமே உன்னிடத்தில் இருந்து விலகப் போகிறது, உன்னுடைய கஷ்டங்கள் துயரங்கள் எல்லாம். அதற்கு சற்று பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர் மத்தியில் உன்னை பாதுகாத்து அனைத்திலும் வெற்றி பெற வைப்பேன். உன் நிழலாக நான் இருக்கிறேன் உன் சாயப்பா என்றும். எங்கும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா விஷயத்திலும் தடங்கல்கள், தடைகள், நிர்பந்தங்கள் என்று ஏதோ ஒன்று வரத்தான் செய்யும். அவற்றையெல்லாம் நீ தாண்டி வருவதுதான் உன் மனதைரியம். ஆம் செல்லமே, உன்னால் இது முடியும், உன்னால் இது முடியாது என நீ நினைத்த அனைத்து விஷயங்களையும் செய்து முடிக்கப் போகிறாய். இதோ அதற்கான காலகட்டத்தை நீ தொட்டுவிட்டாய் என் செல்லமே. உன் லட்சியம் இனி வெற்றியை நோக்கி செல்லும் அம்பு போன்றது. ஏனென்றால் அம்பு திசை மாறிச் செல்லாது. அதே போலவேதான் உன் லட்சியமும். அதனை நோக்கி நீ செய்யும் முயற்சிகளும் உன் சாய்பாபாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தை போல இருக்கும்.
அதற்காக நீ எதற்கும் பயப்பட வேண்டாம் என்று சொல்கிறேன். கலங்காதே, உன்னில் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வையும் உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் நான் நன்கு அறிவேன் என் செல்லமே. உன் சந்தோஷத்தில்தான் என் சந்தோஷம் இருக்கிறது. உன் அழுகையில் என் கண்ணீரும், உன் சண்டையில் என் மேல் நீ கொண்ட தாயின் உரிமையும் இருக்கிறது. நீ சில நேரங்களில் அடம்பிடிக்கும் போது நல்லது கெட்டது தெரிய வைக்க வேண்டும். ஆம், உன் கோபத்தில் உன்னை அமைதியாக்கி உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற பொறுப்பும் இந்த சாயப்பாவுக்கு உள்ளது. இதற்கு உன்மேல் கோபம் கொள்ள மாட்டேன். அதை தாண்டி கோபம் இருந்தால் அது நிச்சயம் உன்னை மாற்றத்தான், அதுவும் நல்ல வழியில் மாற்றவே. நீ ஜெயமாகவும் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பதற்காகத்தான் உன் சாயப்பா உன்னை தயார் செய்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடிவுற எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையில் நீ இந்த செயல்களை செய்ய வேண்டாம். அடக்கமில்லாமல் தான் என்ற கர்வத்தோடும் அகம்பாவத்தோடும் உன்னை விட எளியவர்கள் பார்க்காதே. பொய்யை உண்மை போல் பிறரிடம் பேசாதே. மற்றவர்களை ஏமாற்றி விளைக்காதே. எந்த நேரமும் தீய செயல்களை பற்றியே சிந்திக்க வேண்டாம். ஆகவே எவரையும் மதிக்காமல் நான் சொல்வதும் செய்வதும் தான் சரி என்று இருக்க வேண்டாம். உண்மை தெரியாமல் உனக்கு பிடிக்கவில்லை என்பதற்காக அபத்தமாக பிறரை பற்றி தவறாகவும் பேச வேண்டாம். ஒருவரை பற்றி மற்றவர்களிடம் அவர் முன் சீரும் சிறப்புமாக பேசிவிட்டு அவர் சென்ற பின் அவர் பின்னால் போய் அவர்களை பற்றி புறம் பேசக்கூடாது. இந்த மாதிரியான செயல்களைத்தான் உன் வாழ்நாளில் நீ என்றும் செய்யக்கூடாது என்று உன் சாயப்பா கூறும் அறிவுரையை கேட்டு நடந்தால் உன் வாழ்க்கை பிரகாசமாகத்தான் ஜொலிக்கும். ஒருவேளை இதுவரை நீ தெரிந்தோ தெரியாமலோ யாருக்காவது இவ்வாறு தவறுகள் செய்திருந்தால் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டுவிடு. இதை மனதில் என்றும் நினைத்து வாழ்பவர்களுக்கு வாழ்க்கையில் அவனுடைய கர்ம வினைகளால் துயரத்தை சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டாலும் அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும். மன்னிப்பு கேள், தவறே இல்லை. அதேபோல் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் உன்னை சூழ்ந்து இருக்கின்ற இருளை என் அருளால் அழித்து உன்னை வெற்றியடை வைப்பேன். அனைத்தும் நன்மையாகத்தான் முடியும். ஏனென்றால் உன்னுடைய துன்ப காலங்களும் ஒவ்வொன்றாக மறையும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய லட்சியத்தை கூடிய விரைவில் நீ அடையப் போகிறாய்.
இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணையாக நிற்கும். அனைத்து வளங்களும் செழிப்பாக நிச்சயமாக கிடைக்கும். நான் இருக்கிறேன் உன்னோடு எப்போதும். நான் உன்னருகில் இருக்கும்போது உனக்கு சாதிக்க முடியாத காரியங்கள் என்று ஒன்றுமே இல்லை. ஆகவே ஒவ்வொரு கணமும் அசைக்க முடியாத நம்பிக்கையை என் மீது கடைபிடிக்கும் பக்தன் விரும்பிய அனைத்தையும் வாழ்வில் பெற்று நிறைவான வாழ்க்கையை பெறலாம். சோதனை அதிகமாக இருந்தால்தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுதலே இருக்கும். அதனால் கவலைப்படாதே, உனக்கானது நல்லது நடக்கும், நிச்சயமாக நல்லது நடக்கும். ஏனென்றால் எல்லோரும் உன்னை விட்டுவிட்டால் என்ன, நான் என்றுமே உன்னை கைவிட மாட்டேன். நான் உன்னை இறுக்கமாக பிடித்திருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு, என் கையை பிடித்துக்கொள், இறுக்கமாக என் கைகளை பற்றிக்கொள். சரியான நேரத்தில் அனைத்தும் உன்னை வந்து சேரும்படி செய்கிறேன். உனக்கு தேவையான சக்தியை என்னிடம் இருந்து பெற்றுக்கொள் என் செல்லவே. இரவில் தூக்கம் இல்லாமல் நீ படும் வேதனையை என்னால் காண முடியவில்லை. இன்னும் சில காலம்தான் பொறுத்துக்கொள். உனக்கான தேவைக்கான நாள் நெருங்கிவிட்டது. எதையும் நீ கவலைப்படாமல் இருந்தாலே போதும், உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதாக நடக்கும். அதற்கு சற்று நம்பிக்கையோடு தான் இருக்க வேண்டும். நான் உன்னோடு தான் இருக்கிறேன், ஏன் கவலைப்படுகிறாய்? ஆகவே உன் கவனம் என் மீதே திரும்பட்டும். எந்த ஒரு பெருமுயற்சியும் இல்லாமலேயே உன் லட்சியத்தை அடையும்படி செய்வேன். இதற்காக உன்னிடம் நான் கேட்பது என்ன தெரியுமா? மாறாத நம்பிக்கை, நீடித்த பொறுமை, உண்மையான அன்பு, பணிவான வேண்டுதல், இவைகள் மட்டும்தான். இவைகள்தான் என்னிடமிருந்து எளிதில் அற்புதங்களை பெறும் வழிகள். நீ இன்னும் சிறிது காலம் அனைத்தையும் சகித்து கொண்டிரு. நான் நிச்சயமாக உன் வாழ்வில் நல்லதொரு மாற்றத்தை உண்டாக்குவேன். உன் துயரங்கள், உன்னுடைய வெறும் வியாதிகள், உன்னுடைய பெரும் கடன் சுமைகள், பணப்பிரச்சனைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகிறது. இந்த நாள் நல்ல நாளாக அமையப் போகிறது என் செல்லமே. நீ கேட்டதெல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். நீ நல்லபடியாக வாழப்போகிறாய். இனி உனக்கு ராஜயோகம். ஆம், உனக்கான கனவுகள் அனைத்தும் பலிக்கும்படியாக அந்த நேரத்தை நான் உண்டாக்கிவிட்டேன். இந்த சாயப்பா சொல்வது வாக்கல்ல, சத்திய வாக்கு, தெய்வ வாக்கு, வேத வாக்கு. உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.